Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் பேக்கரி ஸ்டைலில் நல்லா மொறு மொறுப்பான பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக்கரியிலாம் வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ நிறைய செஞ்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 10-15 நாள் வரைக்கும் கூட வச்சுருந்து சாப்பிடலாம். ஈவினிங் டைமில் டீ காஃபி கூடியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு அட்டகாசமான snacks. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த மொறு மொறு பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பக்கோடா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ வெங்காயத்தை ரொம்பவே பெருசாக கட் பண்ண வேண்டாம், அதே மாதிரி ரொம்பவே பொடியாகவும் கட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணினீங்க அப்படின்னாலே போதும். இப்போ இது கூட அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் 5 பல் பூண்டை தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி 1-2 தட்டி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே பொடியாக கட் பண்ணின 2 பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை. ஸோ பக்கோடாவுக்கு கருவேப்பிலையும் மல்லியும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதனுடைய ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிலை மல்லியுடைய ஃப்ளேவரெல்லாம் வெங்காயத்தில் இறங்கி பக்கோடாவுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. வெங்காயத்திலேருந்து ஓரளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு அதிகமாக சேர்க்க வேண்டாம். 2 கப் கடலை மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். கூடவே காரத்துக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். ஸோ நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து மாவோட நல்லா சேர்ந்து வர அளவுக்கு.
பாருங்கள், இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டு மாவு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி வந்து ஃபர்ஸ்ட்டே ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த பக்கோடாவுக்கு மாவு அதிகமாக இருக்கணும், வெங்காயம் வந்து குறைவாக தாங்க இருக்கணும். நீங்கள் கப்பில் அளந்து எடுக்கிறதா இருந்தால் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயமும் அது கூடவே 2 கப் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. மாவோடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவே ட்ரையாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே இணக்கமாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி கையில் ஒட்டாமல் எடுத்து உதிர்த்து விடுற போது நல்லா உதிர்ந்து வரணும். பாருங்கள், இது மாதிரி. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாவை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரே இடத்துல மொத்தமாக சேர்க்காம இது மாதிரி பரவலாக உதிர்த்து விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பக்கோடா உள்ளே சேர்த்ததும் மாவு வந்து உள்ளேயும் நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். ரொம்பவே சூடாக இருந்துச்சுன்னா மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ மாவை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே கலந்து விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு இது மாதிரி பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறமா கரண்டி வச்சு இதை மெதுவாக கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பக்கோடா சுற்றியுமே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். கலந்து விடாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு சைடு வெந்தும் ஒரு சைடு வேகாமலும் இருக்கும். பாருங்கள், இப்போ பக்கோடா ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாயிடுச்சு. பபுள்ஸும் ஒரு 90% அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுங்க. அப்போ தான் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கோடாவையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பக்கோடா எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக அதே எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயுடைய சூட்லேயே கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சிடும். கலர் மாறிடக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சுதுன்னா போதும். அவ்வளோதான். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பக்கோடாவோட ஒன்றா சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப சுவையான மொறு மொறு பக்கோடா ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நிறைய செஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா குட்டீஸ் எல்லாம் எப்பப்போ snacks கேட்குறாங்களோ அப்பப்போல்லாம் எடுத்து கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நான் சொல்லியிருக்கிற இதே மெத்தடில் இதே அளவுகளோட இந்த பக்கோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.